ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் செய்து கொள்ளப்பட்ட இலங்கை இந்திய கடலோர எல்லைகள் ஒப்பந்தத்தின் மூலம் அதுவரை காலமும் சர்ச்சைக்குரியதாக காணப்பட்ட கச்சத்தீவு பகுதி இலங்கையின் எல்லைக்குள் கொண்டுவரப்பட்டது. கச்சத்தீவு என்பதன் பொருள் இரண்டு சொற்களால் ஆனது. சமஸ்கிருதத்தில் கச் என்பது கடற்கரையையும் தீவு என்பது நீர் சூழ் நிலத்தையும் குறித்து நிற்கிறது. ஆகவே கச்சத்தீவு என்பதை கடற்கரை தீவு என வரையறை செய்யலாம். யாழ்ப்பாண குடாநாட்டின் மேற்கில் அமைந்துள்ள சப்த தீவுகள் எனப்படுகின்ற பிரதான ஏழு தீவுகளுடன் பாலைத்தீவு, இரணை தீவு, கக்கிரத்தீவு என்பவற்றுடன் கச்சத்தீவையும் சேர்த்து பதினோரு தீவுகள் அமைந்துள்ளன. இவற்றுள் இரணை தீவு தவிர்ந்த கச்சத்தீவு, பாலைத்தீவு, கக்கிரத்தீவு ஆகிய மூன்றும் மக்கள் வாழிடமற்ற வெறும் தீவுகளாகவே காணப்படுகின்றன. கச்சத்தீவானது நெடுந்தீவுக்கு தென்மேற்கே ஏறக்குறைய பதினான்கு தசம் நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் பாம்பன் ராமேஸ்வரத்திலிருந்து வடகிழக்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இலங்கையையும் இந்தியாவையும் ஊடறுத்துச் செல்லும் ஒடுங்கிய பாக்கு நீரிணையின் மையப்பகுதியில் இத்தீவு அமைந்துள்ளது. இத்தீவின் நீளம் சராசரியாக ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டராகவும் அகலம் சராசரியாக இருநூற்றி எழுபத்து ஐந்து மீட்டராகவும் காணப்படுகிறது. இதன் பரப்பளவு எண்பத்தி இரண்டு ஹெக்டேயர்களாகும். இங்கு வறண்ட வலயத்திற்குரிய முட்புதர்கள் தவிர சிறிய புற்தரைகளும் கடற்கரையோர தாவரங்களும் படர்ந்துள்ளன. இதன் கிழக்கு அரைப்பகுதி முருகை கற்களால் ஆனது. மற்றைய பகுதி மணற்திட்டுகளை கொண்டு காணப்படுகின்றது. நன்னீர் நிலைகள் எதுவுமற்ற இத்தீவில் எவ்வித மிருகங்களும் இல்லை. கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவோர் இத்தீவில் தற்காலமாக தங்கி இளைப்பாறுவதுடன் மீன்களை கரவானிடும் முயற்சிகளிலும் ஈடுபடுவதுண்டு. மருத்துவத்துக்கான மூலிகைகளும் இங்கு பெறப்பட்டுள்ளன. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது இத்தீவு துப்பாக்கி சுடுதல், குண்டு வீசல் ஆகியவற்றின் பயிற்சி களமாகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறாக இத்தீவு மக்கள் குடியேற்றம் அல்லாத பகுதியாக இருந்த போதிலும் கலாசார, பொருளாதார, அரசியல், இராணுவ ரீதியில் முக்கியத்துவம் உடைய ஒரு இடமாக விளங்கி வந்துள்ளது. கச்சத்தீவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ரோமன் கத்தோலிக்க ஆலயம் ஒன்று கட்டப்பட்டு புனித அந்தோனியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப காலங்களில் இக்கடற்பரப்பில் மீன்பிடித்தலுக்காக சென்ற கரையோர மீனவர்கள் கடலில் அடிக்கடி தாம் சந்திக்கும் ஆபத்துக்களில் இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் தொழில் முயற்சிகள் நல்ல முறையில் கைகூட வேண்டும் என்று கருதி பாதுகாவலராக புனித அந்தோனியார் சொரூபம் ஒன்றை வைத்து சிறிய ஆலயம் ஒன்றை கட்டியிருக்க வேண்டும் என சொல்லப்படுகின்றது.
இக்கோயிலை நம்புதாளி என்ற சிற்றூரைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் கட்டினார். அவர் சென்ற படகு புயலில் சிக்கிய போது அவர் அந்தோணியாரை வேண்டிக் கொண்டார். அதன் காரணமாக அவர் புயல் ஆபத்தில் இருந்து தப்பியதாகவும் அதனால் அவர் அந்த கோயிலை கட்டினார் என்றும் கூறப்படுகின்றது. இரு நாட்டு மக்களும் தமது ஆத்ம திருப்தி கருதி இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் திருவிழாக்களை நடத்தி வருகின்றனர். கச்சத்தீவு ஆலய நிர்வாகம் யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயரின் கீழ் நெடுந்தீவு கோயிற் பங்கினால் கண்காணிக்கப்படுகின்றது. பங்குனி அல்லது சித்திரை மாத பகுதிகளில் கொண்டாடப்படுகின்ற பாஸ்க் திருவிழா ஆறு வாரங்களை கொண்டது. இதன் மூன்றாவது வாரத்தில் கச்சத்தீவில் வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. மூன்று தினங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் புனித அந்தோணியார் திருவிழாவில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொள்ளுகின்றனர். குறிப்பிட்ட பங்கினைச் சேர்ந்த குருவானவரும் கோயில் நிர்வாக சபையினரும் இவ்விழாவினை ஒழுங்கு செய்கின்றனர். ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் சோழகம் தொடங்கிவிடுவதால் அக்காலத்தில் கடல் அலைகளின் தாக்கம் சற்று உயர்வாக இருக்கும். இதனால் படகுகளில் செல்வது கடினம். இதன் காரணமாகவே சோழகத்தின் முன்னர் அங்கு சென்று திரும்பிவிட வேண்டும் என்பதற்காக இக்கால பகுதியை தெரிவு செய்துள்ளதாக வெளிக்கள ஆய்வின் மூலம் அறியப்பட்டுள்ளது. கச்சத்தீவுக்கு குருநகர், ஊர்காவத்துறை, நெடுந்தீவு, குறிகட்டுவான், மயிலிட்டி, தலைமன்னார், பேசாலை, நீர்கொழும்பு ஆகிய துறைகளிலிருந்து இயந்திர வள்ளங்களில் யாத்ரீகர்கள் சென்றனர். கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி இந்துக்களும் முஸ்லிம்களும் வழிபாடு கருதியும் வர்த்தக நோக்கம் கருதியும் அங்கு சென்றனர். இலங்கையைச் சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தைச் சேர்ந்த யாத்ரீகர்களும் இக்கால பகுதியில் இங்கு வருகை தருவது வழக்கம். இவர்கள் சமய நோக்கங்களுக்காக மட்டுமின்றி இலங்கையில் உள்ள தங்களது உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சி கொள்ளும் நோக்கத்துக்காகவும் இங்கு வருகை தருகின்றனர். இலங்கை மக்களையும் இந்திய மக்களையும் இணைக்கும் உறவு பாலமாக கச்சத்தீவு அலைகடலுக்கு மத்தியில் அமைதியாக நிலைத்திருக்கிறது.